Konicchiwa otaku's. இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஒட்டாக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு Rimurutempest versus Dragon Ball, Bleach, One Piece, Naruto battle video போட சொல்லி கேட்டிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு நம்ம அதை பற்றி பார்க்க போறதில்ல. அதுக்கு மாறா எதுக்கு இந்த இசைக்காய் கேரக்டர்ஸ் எல்லாம் பேட்டில் வீடியோ யூஸ் பண்ணுற இல்லை, அதான் இன்னைக்கான டாபிக். அப்போது வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, முதல்ல நம்ம சப்ஸ்கிரைப் கேட்ட வீடியோவை ஏன் போகலன்னு நான் சொல்கிறேன். நம்ம ஒட்டாக கேட்ட இந்த கமெண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. அதுக்காக ரிமூவோட பவர்ஸை அனலைஸ் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது Rimuru Tempest is nigh omnipotent level being. அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. அது ஃபாரின் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி பேட்டில் வீடியோஸ் போடுறாங்க. நம்ம தமிழ் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இந்த மாதிரி வீடியோ போடுறது இல்லை. அப்போ சரி, அதை பற்றி சொல்லதானே நான் வந்துருக்கேன். முதல் விஷயமா எல்லாருக்கும் இசைக்கை கான்செப்ட் பற்றி தெரிஞ்சிருக்கணும். தெரியாதவங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, நம்மள மாதிரி மனிதர்கள் மட்டும் இல்லாமல் எல்ஃப், ஆர்க்ஸ், டீமன்ஸ், மான்ஸ்டர்னு இன்னும் பல உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு மேஜிக் வேர்ல்டு தான் இசைக்காய்னு சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்கு இது ஷோனன் ஷேன் அனிமிலேருந்து இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. சரி ப்ரோ, இருக்கும் பேட்டில் வீடியோவில் யூஸ் பண்ணாமல் இருக்கும் என்ன ப்ரோ சம்மந்தம்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதுக்கு நம்ம இசைக்காய் எம்சி கேரக்டர்ஸோட பவர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த பவர்ஸை 3 டைப்பாக பிரிச்சிருக்காங்க. Power system, no logic power, கடைசியாக குளூட்டின் ஸ்கில். இதை அடிப்படையாக கொண்டு தான் இசைக்காய் எம்சி கேரக்டர்ஸ் பவர்ஸ் நிர்ணயிக்கப்படுது. சோலோ லெவலிங் சஞ்சினோட ஒப்பிட்டு பார்க்கலாம். அதாவது இ ரேங்க்லேயே ரொம்ப வீக்கஸ்ட் அன்டர்னு சொல்லப்பட்டவன் நேஷ்னல் லெவல் அன்டரை விடவே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க காரணம் அந்த ஆர்கிடெக்ட் உருவாக்கி தந்த அந்த சிஸ்டம் தான். இதே மாதிரி பவர் சிஸ்டம் இசக்காயிலையும் இருக்குது. ஆனால் சோலோ லெவலிங் இசக்காய் இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் அவனோட பவர் சிஸ்டம் ஆர்கிடெக்ட்னு ஒருத்தரால் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இசக்காயோட எம்சி கேரக்டர்ஸுக்கு அந்த சிஸ்டம் அவேக் ஆகும். ஆனால் அதை யார் அவேக் பண்ணது, யார் கிரியேட் பண்ணது நமக்கு தெரியாது. நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது நோ லாஜிக் பவர் லெவல். இது எப்படின்னா, நம்ம ஹீரோவை கூட இருக்கிற எல்லாருக்குமே பவர் லெவல் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஹீரோட பவர் லெவல் 1% மட்டும்தான் இருக்கும்.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
நம்ம ஹீரோவோட பவர் லெவல் 1%ஆகவே இருந்தாலும் கூட ஹீரோ தான் எல்லாமே விட பவர்ஃபுல். இந்த மாதிரி பவர்ஸ் சில இசைக்காய் அனிமில் யூஸ் பண்ணுற ஒன்று. முக்கியமாக சொல்லணும்னா டச்சுமிக்கி மூன்லைட் ஃபேண்டசி அந்த அனிமியில் இந்த பவர்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்க. கட்ட கடைசியாக பார்க்க போகிறது க்ளூட்டினி ஸ்கில். இதான் நம்ம வீடியோ போட காரணமாக இருந்த ரிமூவ் டெம்பஸோட மிக முக்கியமான பவர். இது எந்த மாதிரி பவர்னா, உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா ஷெரிங்கனோட பவர் தான். ஆனால் இதில் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, ஷெரிங்கான் மாதிரி பார்க்கறத மட்டும் காப்பி பண்ண முடியாது. அதுக்கு ஒருத்தர் கொன்று தான் அவரோட பவர்ஸை உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். இந்த மூணு டைப்பில் தான் இசக்காய் பவர் சிஸ்டமே வேலை செய்யுது. இதனால தான் அந்த மெயின் கேரக்டர்ஸ் காட்லைக்ஸ் பவர்ஸை சீக்கிரமே அச்சீவ் பண்ணிடுறாங்க. Naruto, One Piece, Dragon Ball, Bleach இந்த மாதிரி அனிமிஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டோரியை டெவலப் பண்ணி கேரக்டர் ஆர்க்கெல்லாம் கொடுத்து ஒரு கேரக்டரை பில்ட் பண்ணால் ஒரே நாள் ஒவ்வொரு மாதிரி ரொம்ப ஈஸியாக ஒரே நாளில் ஓவர் பவரான ஒரு இசக்காய் கேரக்டரை கொண்டு வந்து பேட்டில் வீடியோ போட சொன்னால் எவ்வளோ கடுப்பாக இருக்கும். நீங்களாம் சொல்லணும் ஒட்டாக்கோஸ், இது சரியா தப்பா இல்லை? நம்ம தமிழ் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இந்த மாதிரி வீடியோ போடாததுக்கு காரணம் நான் என்ன நினைக்கிறேன்னா, இசக்காய் கேரக்டர்ஸ் ரொம்ப ஓவர் பவரான கேரக்டர்ஸ். இவங்க ஷோனன் அனிமியோட கேரக்டர்ஸோட ஒப்பிடவே கூடாது. சரி ஒட்டாக்கர்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்ச இசக்காய் அனிமி பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அரிகாட்டோ ஒட்டாக்கர்ஸ்.